கோவை குனியமுத்தூர் பகுதியில் தொழிலதிபர் வீட்டில் வருமான வரித்துறையினர் நடத்திய சோதனையில் 4 கோடி ரூபாய் பணம், ஆவணங்கள் மற்றும் ஏர்கன் துப்பாக்கி உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்தனர். கேரள மாநிலம் பாலக்காட்டை சேர்ந்த பெரோஸ்கான் என்பவர் பெங்களூரில் ஹோட்டல் நடத்தி வருகிறார். இவர் வரி ஏய்ப்பு செய்ததாக புகார் எழுந்த நிலையில் நேற்று பெங்களூருவில் உள்ள அவருக்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தியதாக தெரிகிறது. அதன் தொடர்ச்சியாக கோவை குனியமுத்தூரில் உள்ள பெரோஸ்கானின் வீட்டிலும் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தினர். நேற்று மதியம் 1 மணிக்கு தொடங்கிய சோதனை மாலை 6 மணிக்கு நிறைவடைந்தது. சோதனை முடிவில் கணக்கில் வராத 4 கோடி ரூபாய் ரொக்கம், ஏர்கன் வகையை சேர்ந்த துப்பாக்கி, ஆவணங்கள் மற்றும் கணினி தொடர்பான பொருட்களை வருமான வரித்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.